இன்னைக்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல தமிழ்நாட்டை சேர்ந்த சென்னையை சேர்ந்த ஒரு பையன் இருக்காரு அப்படின்னா அது யார் அப்படின்னா குகேஷ். அவரு இன்னைக்கு உலக செஸ் சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு பட்டத்தை வெறும் 18 வயசுல வந்து பாத்தீங்கன்னா வாங்கியிருக்காரு. அவர் சும்மா இல்லை, ஏன்னா அவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்ணிருக்காரு. கிட்டத்தட்ட அவர் 7 வயசுல இருந்து இந்த செஸ் விளையாடுறாரு. ஸோ இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் இன்னைக்கு 18 வயசுல அவர் இந்த ஒரு பட்டத்தை பெற்றிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவர் சின்ன வயசுலயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீடியோ கிளிப்ஸ் சொல்லியிருக்காரு, நான் வந்து யங்கஸ்ட் செஸ் பிளேயர் ஆகணும்னு சொல்லியிருப்பாரு. அதுவும் வேர்ல்டு செஸ் சாம்பியன்ஷிப் அப்படின்ற ஒரு பட்டத்தை வாங்கியிருக்கணும்னு சொல்லியிருக்காரு. ஸோ அவர் சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா 7 வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ஹார்ட் ஒர்க் பண்ணி வாங்கியிருக்காரு. ஸோ இதை பார்க்கும்போது அவ்வளவு ஆனந்தமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அவர் அந்த செஸ் விளையாண்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவர் ஃபீல் பண்ணி அந்த சைன் பண்ணுவாங்க தெரியுமா, அப்படி பண்ணும்போது அந்த இடத்துல அப்படி ஃபீல் பண்றது, அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம். அந்த இடத்துல நாம இருந்து எப்படி இருப்போமோ அந்த மாதிரி அவ்வளவு ஹாப்பி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னா ஒரு சாதாரண விஷயம் கிடையாதுங்க. இங்க ஜெயிக்கணும் அப்படிங்கிறது மிக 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 கஷ்டமான விஷயம். அதை வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 வயசுல இருந்து 18 வயசு வரைக்கும் போராடி அதை ஜெயிச்சிருக்காரு அப்படின்றது பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன் பண்ணி.